வெற்றியை நோக்கி போகிற அந்த பயணத்தில் நிறைய பேர் தங்களுடைய ஹெல்த்தை கவனிச்சுக்கிறதே கிடையாது. அந்த ஹெல்த்தை கவனிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க மைண்டில் இருக்காது. ஆனால் அவங்க ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதே கிடையாது. இந்த வெற்றியினுடைய பயணத்தில் ஹெல்த்தெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இதுக்கெல்லாம் நேரம் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தால் வந்து எனக்கு அதுக்கு நேரம் இருக்காது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நீங்கள் ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலையை மாற்றிக்கிட்டு உடனடியாக உங்களுடைய உடலுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ நான் எடுக்கிற அன்னைக்கு காலையில் கோவையில் உள்ள டிஜிபி மன உளைச்சல் காரணமாக தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து காலையில் ஃப்ளாஷ் நியூஸாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு டிஜிபி பதவி அப்படிங்கிறது நிறைய பேர் ட்ரீம் பண்ணக்கூடிய ஒரு பதவி, ரொம்ப முக்கியமான ஒரு உயர்ந்த பதவி. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பதவியை அவர் சென்று அடைஞ்சிருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட பதவியில் இருந்த ஒரு நபர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிற சொல்லப்பட்ட காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு மன உளைச்சல் இருந்தது, அவருக்கு தூக்கமின்மை இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு உடல்நிலை, ஒரு சுகவீனத்தை வச்சுக்கிட்டே அவர் இவ்வளவு முக்கியமான ஒரு வேலையில தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்திருக்கிறார். எவ்வளவு தவறான ஒரு விஷயம் பாருங்க. வேலைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாரு, தன்னுடைய உடலுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கல. ஒன்று, அவருக்கு முன்னாடியே இந்த நோய் இருந்திருக்கணும், அதை அவர் தொடர்ந்து மறைச்சிக்கிட்டே வந்து அவர் இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஹெல்த் கண்டிஷனில் அவர் தொடர்ந்து இவ்வளோ முக்கியமான ஒரு பொறுப்புக்கு அவராகவே வந்திருக்கக்கூடாது, அவரே விலகி இருந்திருக்கணும். ஒரு நீண்ட விடுப்பு எடுத்து அவர் தன்னுடைய உடலை சரி பண்ணியிருந்திருக்கலாம். அல்லது அவரால் அந்த பொசிஷனை ஹேண்டில் பண்ண முடியலைன்னா அந்த வேலையை கூட ரிசைன் பண்ணிட்டு, கண்டிப்பாக அவருக்கு நல்ல திறமைகள் இருக்கும், அவரால் மேனேஜ் பண்ணக்கூடிய இன்னொரு வேலைக்கு அவர் போயிருந்திருக்கலாம். ஆனால் அவர் அந்த பதவிக்கும் அந்த இடத்துக்கும் அவர் ஆசைப்பட்டு தன்னுடைய உடம்பை தொடர்ந்து நெக்லெக்ட் பண்ணனால கடைசியில் என்னாச்சு பாருங்க, ஒரு பரிதாபமான ஒரு முடிவு. ஸோ ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்க, ஆனால் அதை அனுபவிக்கிறதுக்கு உங்களுடைய உடம்பு சரியானதாக இல்லை அப்படின்னா அந்த வெற்றியில் என்ன பிரயோஜனம், நீங்களே சொல்லுங்கள். அதனால் நல்ல உங்களுடைய உடலை கவனிச்சுக்கோங்க, நல்ல ஒரு உணவு பழக்கத்தை கடைப்பிடிங்க. போதை மாதிரியான பழக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதிலிருந்து விடுபட்டு வெளியே வாங்க, உங்களுடைய உடம்பை கவனிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.